இன்றைக்கி ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட்ட கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தோல் சீவில் நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு ஒரு ஸ்பூன், இது கூடவே ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கிறேன், கருவேப்பிலை. இப்போ வடிகட்டி எடுத்து வச்சா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போது பெருங்காயம் ஒரு ஸ்பூன் Hema's Kitchen Foods குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு அரை ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க, வேகட்டும். நல்லா திருப்பி விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு சூப்பராக நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இப்போ இதை வந்து புளியோதரைக்கு நான் வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ண போகிறேன். புளியோதரை மிக்ஸ் நேற்று தான் ரெடி பண்ணியிருக்குது. இது வந்து டெஸ்டிங்காக இன்றைக்கி வந்து சாதம்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை நல்லெண்ணெய் முதல் இதை கிண்டி விட்டுக்கோங்க. இங்கே புளியோதரை மிக்ஸ் இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம கலந்துருக்கோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் நிலக்கடலை எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போது புளியோதரை பொடி இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் காய்ச்சி சேர்த்துக்கோங்க. அதோட வாசனையே தனி. இருபது கிலோ புளியோதரை பொடி ரெடி பண்ணியிருக்குது நேற்று தான். ஒரே வாரம் தான் இந்த புளியோதரை மிக்ஸு காலி ஆகிடும். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. ம் சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. ஊருக்கெலாம் போகும்போது, ட்ரெயினுக்கெலாம் போகும்போது, பஸ்ஸுக்கெலாம் போகும்போது வாழை இலையில கட்டி கொண்டு போகும்ல, அது மாதிரி தான் ரெடி பண்ண போகிறேன். வாழை இலையை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நான் வந்து லைட்டாக அனலில் வாட்டிட்டேன். உங்களுக்கு காட்டணுங்கிறக்கா திருப்பி ஒரு தடவை செய்கிறேன். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே நம்ம கோயிலில் பிரசாதம் வாங்குவோம்ல, அந்த கலரில் இருக்குது பாருங்கள். சரி, இப்போ நம்ம வந்து இந்த இலையை திருப்பி தான் இந்த மாதிரி வச்சு மடிக்கணும். இப்போ எங்கள் பொண்ணு கேட்டா, என் பொண்ணுன்னா ஸ்டாஃப் கேட்டாங்க, என்ன மேடம் தலைகீழ வச்சு மடிக்கிறீங்க அப்படின்னு. இப்படி தாண்டா மடிக்கணும், நேராக வச்சு மடிக்க முடியாது அப்படின்னு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது மேலே நம்ம அப்படியே நம்ம செஞ்ச உருளைக்கிழங்கு வறுவலை வச்சிடலாம். இங்கே ஒரு வடுமாங்காய் வச்சுட்டு நம்ம அப்படியே இதை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் மடிச்சுக்கலாம். இது இந்த பக்கம் நல்லா டைட்டாகவே மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு நியூஸ் பேப்பர் போட்டு கட்டிட வேண்டியதான். அவ்வளோதான், ஊருக்கு போகிறதுக்கு கட்டு சோறு ரெடி. இப்போ உடனே சாப்பிட்றதோட ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுருந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு, இந்த மாங்காய் எல்லாம் ஊறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புளியோதரை மிக்ஸ் வந்து நம்ம Hema's Kitchen Foods இருக்குது, வாங்கிக்கோங்க. பாய்.